ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நான் சொல்கிற இந்த வழிபாடை பண்ணுறதுக்கு உங்களோட கர்மா உங்களுக்கு வழி விட்டாதான் இந்த கடவுளை ஒரு முறை வழிபடவோ இந்த வழிபாட்டையோ மந்திரத்தையோ சொல்லவோ முடியும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டை தான் நான் சொல்ல போகிறேன். இதை செய்கிறதால உங்களோட எப்படிப்பட்ட கடனும் கண்ணிமைக்கும் நொடியில் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நம்மளோட சாஸ்திரத்திலே. அப்படி சக்தி வாய்ந்த வழிபாடு என்ன, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக கடன் இல்லாத மனுஷனே இல்லை. ஏன் திருப்பதி பெருமாளே கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவிலேயே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இன்றைய காலத்தில் கடன் இல்லாத மனிதனையே பார்க்க முடியாது. ஒரு கட்டத்தில் இந்த கடன் வந்து நம்மளால் வட்டிக்கு மேலே வட்டியாகி அடைக்க முடியாத சூழ்நிலையில் சில விபரீதமான முடிவுகளோ சூழ்நிலைகளையோ நம்ம சந்திக்க வேண்டியது வருது. அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வழிபாடு தான் இது. இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் இந்த கடவுளை வழிபாடு பண்ணுறாங்களான்னு கூட தெரியாது. கொஞ்சம் ரீசன்ட் டேஸில் தான் இந்த கடவுளோட வழிபாடு அதிகமாக மக்கள் பண்ணுறதா சொல்லி ஒரு சில இதிலெல்லாம் பார்த்தேன் நான். ஆனால் ஆதி காலத்தில் இந்த கடவுள் வழிபாடு அதிகமாக இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா காரிய சித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தில் வெற்றி, எடுத்ததில் வெற்றி, கூப்பிட்ட குரலுக்கு, அதாவது பக்தன் தன்னோட கஷ்டத்துக்கு கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்டவுடனே வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கடவுள். நிறைய இடங்கள்ல இருந்தாலும் மக்கள் இப்போ தான் அதிகமாக பிரபலமாக இவரை வழிபாடு பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, இவரை வழிபாடு பண்ணுறதுக்கு உங்கள் கர்மா வழிவிடணும் அப்படின்னு சொல்லி. பொதுவாக நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்கிறதுக்கு உங்களோட கர்மா உங்களுக்கு வழிவிட்டுருக்கணும். ஏன் அப்படின்னா நாம் வந்து ஏற்கனவே செஞ்ச ஒரு செயலுக்கான பலனை தான் கர்மாவாக நமக்கு கிடைக்கும். அது வந்து நல்ல கர்மாவாக இருக்கலாம், கெட்ட கர்மாவாக இருக்கலாம். இதை பிரதிபலிக்கிற கிரகம் தான் ராகு கேதுன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய கிரகங்கள் இருக்கிற நவகிரகமே அதுக்காக தான் இருக்கும். இதில் வந்து ராகு கேது வந்து நம்மளோட கர்ம பலனை பிரதிபலிக்கிற கிரகம்னு சொல்லுவாங்க. அதில் சனி பகவானும் சேருவார். சரியா? இந்த ராகு கேது ஒருத்தவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கடவுளையோ இல்லை குறிப்பிட்ட மந்திரத்தையோ சொன்னால் அவங்களுக்கு வந்து விதிவிலக்கு கொடுத்தே ஆகணும். அதாவது அதோட தண்டனைகளை குறைக்கணும், இல்லைன்னா அதோட கடுமையான தோஷத்திலிருந்து அதோட அளவை வந்து குறைச்சிக்கவோ இல்லை இல்லாமையோ செய்யணும். இது வந்து விதி. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவங்க சரிவர செய்யணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை அந்த வழிபாடையோ இல்லை அந்த வந்து மந்திரத்தையோ ஸ்லோகத்தையோ அந்த கடவுளையோ வழிபட முடியாமல் எத்தனை தடங்களை கொடுக்க முடியுமோ அத்தனை தடங்களையும் கொடுப்பாங்க. இது வந்து நிதர்சனமான உண்மை. நிறைய பேர் இதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. இது பற்றி நான் உங்களுக்கு ஒரு சம்பவமே சொல்கிறேன். அதாவது முன்னொரு காலத்தில் அரசர்கள் வாழ்ந்த காலத்தில் அவங்க ஊரில் ஒரு ஏழை விவசாயி இருக்கார். இவரோட தொழில் வந்து விவசாயம், விவசாயம் பண்ணி சாப்பிடக்கூடிய தொழில். ஆனால் வந்து ரொம்ப நல்லவர், யார் என்ன உதவி கேட்டாலும் பண்ணக்கூடியவர், ரொம்ப இலகின மனசு. அதே மாதிரி தனக்குன்னு எதையும் வச்சுக்க மாட்டார். அடுத்தவங்க ஒரு விஷயத்தை கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு பயன்படும்னா கொடுத்துருவார். அவ்வளோ நல்லவர். ஆனால் அவரோட வாழ்க்கை வறுமையிலையும் கடன்லையும் போகுது. காரணம், விவசாயத்தில் அந்த அளவுக்கு வந்து வருமானம் இல்லை. அந்த விவசாயத்தை மறுபடியும் மறுபடியும் பண்ணுறதுக்கு சின்னதாக கடன் வாங்குறாரு. அந்த கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வட்டியாகி கடன் பெருசாகிடுது. அந்த காலத்திலே வட்டிலாம் இருந்திருக்கு, அது வந்து பெரிய அளவில் பாதிச்சும் இருக்குது. ஆனால் இவர் வந்து தன்னை நம்பி வந்தவங்களுக்கு உதவிகள் செய்கிறதுலையோ மற்ற விஷயங்களையோ கைவிடவே இல்லை. அப்படி ஒரு நாள் இருக்கிறப்ப ஒரு துறவி, அதாவது ஒரு ஆன்மீக குருன்னு வச்சுக்கலாமே, அவர் வந்து இவரை தேடி வந்திருக்கார். தேடி வந்தாருன்னா அந்த காலத்தில் வீடுலாம் திண்ணை இருக்கும் இல்லையா, திண்ணையில் தான் வந்து தூங்குவாங்க. வந்து கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, இன்றைக்கி ராத்திரி இங்கே தங்கிக்கிறேன்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவர் சாப்பாடு ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. ஆனால் அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டில் வெறும் புட்டு இருக்கு இல்லையா, சாப்பிட்ற புட்டு, அது அவர் அவர் மனைவி ரெண்டு பசங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, அதிகமாக கிடையாது. மறுநாள் சமைக்கணும் அப்படின்னாலே அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணால் தான் சாப்பிட முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை. அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை நம்பி வந்திருக்காரு, தான் வீட்டில் தங்கியிருக்காரு, அவரை வந்து எப்படி பட்னியாக தூங்க விடுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட வேண்டிய அந்த புட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து அவர் கொடுக்குறார். அவர் சாப்பிட்டு முடித்ததும் இவர் வந்து இவரை பற்றி சொல்கிறார். இவரோட நிலைமையை பற்றி சொன்னதும் அவர் வந்து தன்னோட ஞான திருஷ்டியில் பார்த்துட்டு அவருக்கு ஒரு விஷயத்த சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ இந்த ஜென்மத்தில் நல்லவன் தான், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்க, நிறைய உதவிகள் பண்ணுற, நல்ல பேர் இருக்குது. இருந்தாலும் போன ஜென்மத்தில் நீ ஒரு பெரும் செல்வந்தன். உன்னோட குறிக்கோள் என்ன அப்படின்னா உன்னோட செல்வத்தை பல மடங்காக்குறது. அதுக்காக நீ வந்து பணம் கேட்டு வரவங்களுக்கு கொடுப்ப. ஆனால் வட்டி, அநியாய வட்டி, அப்பயே அநியாய வட்டி இருந்திருக்கு. வட்டி வாங்குறது, அப்படி கட்ட முடியல அப்படின்னா பொருளை ஜப்தி பண்ணிக்கிறது, அவங்கள்ட்ட என்ன இருக்கோ எடுத்துக்கிறது. இதனால் வந்து ஏகப்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏகப்பட்ட பேர் வந்து மன கஷ்டத்துக்கு ஆளாயிருக்காங்க. அதோட கர்மா தான் நீ இப்போ அனுபவிக்கிற. இப்போ இந்த கர்மாவை நீ அனுபவிக்காமல் கழிக்கிறதுக்கு உனக்கு சுலபமான நிறைய வழிகள் இருக்குது. அதை நீ தெரிஞ்சுக்கணுன்னா கூட நீ மட்டும் இல்லை, பொதுவாக மனிதன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவனுக்கு அவனோட கர்மா ஒரு சில வினாடிகளாவது வேலை செய்யாமல் இருக்கணும். அப்போ தான் அவனால் அதை தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னதும் அப்போ அவர் சொல்கிறார், விளக்கத்தையும் சொல்கிறார். நீ எப்போ உன்னோட பசியை பொறுத்துக்கிட்டு ஒரு சாது, அதாவது துறவி வந்து சாப்பிடாம இருக்கிறார் அப்படின்னு சொல்லி உன் சாப்பாடை எனக்கு கொடுத்தியோ, இந்த சில வினாடிகள் உன்னோட கர்மா இப்போ வேலை செய்யலை, அதனால தான் உன்னோட முன்ஜென்மத்தை என்னால் உணரவும் முடிஞ்சுது, உனக்கு அதுக்கான பரிகாரத்தை என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார். இந்த கடவுளை இப்படி இந்த முறையில் வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த ஏழை விவசாயியும் அதை பண்ணுறாரு. பண்ண சில நாட்கள்லேயே அரசன் வந்து அந்தந்த ஊரில் இருக்கிற நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுத்து வரி வசூல் பண்ணக்கூடிய பதவி, அதனால் வந்து நேர்மையான மனிதனாகவும் இரக்க குணமுடையவனாகவும் இருக்கணும். அப்படி தான் தகுதிகள் தேர்ந்தெடுக்கும் போது அந்த ஊர்லேயே இவரை பற்றி நல்ல மரியாதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் உடனே இவர் வந்து அந்த வேலைக்கு போயிடுறாரு. அவரோட கடன் அடையுது, கஷ்டம் போகுது, நல்ல நிலைமைக்கு வந்துடுறாரு. நல்லா நினச்சி பாருங்கள், அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருந்த விவசாயி ஒரு அரச பதவியில் உயர்ந்த பதவிக்கு வராரு, நல்ல சுகபோகமான வாழ்க்கை. இதுலேருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம கர்மா நமக்கு வழி விடணும். சரி, எப்போவுமே எந்த பதிவுமே என்னோட அனுபவத்தை நான் சொல்லியிருப்பேன். பதிவு, அதாவது இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த விஷயத்தை நான் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும். அப்போ வந்து நான் படிச்சுட்டு இருந்தப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் வந்து வேற ஒரு விஷயமா கூப்பிட்டுருந்தார். அப்போ அவர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவரோட சில விஷயத்த சொல்லும்போது நான் சொன்னேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிரெடிட் கார்டு கடன் இருக்குது. அதை வந்து மாதம் இஎம்ஐயாக போட்டிருக்காரு. இஎம்ஐ போடும்போது வட்டி இவ்வளோ போகுது, எனக்கு அசல் இவ்வளோ போகுது, அதனால் இதை ஒரே இதை அடைக்கிறதுக்கு எனக்கு வந்து கம்பெனியில் லோன் கேட்டிருக்கேன். அதாவது நாங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனிலாம் வந்து எம்ப்ளாயி அதிக வருஷம் வேலை பார்த்தாங்கன்னா வட்டி இல்லாமல் அவங்க வந்து லோன் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அவர் ரெண்டு மூணு தடவை கேட்டிருக்காரு. அவங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் பார்த்து சொல்கிறோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள். அவர் எப்படின்னா ரொம்ப சுலபமான மந்திரங்கள் வழிபாடு மட்டும்தான் பண்ணுவார். ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணக்கூடிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ண மாட்டார். அவரை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால நான் இதை அவர்கிட்ட சொன்னேன். ஏன்னா இது வந்து மாதத்துலேயே ஒரு முறை தான் பண்ண வேண்டியது வரும், மூணே மூணு முறை பண்ணால் போதும். அதனால் அவர்கிட்ட சொன்னால் அவர் முயற்சி பண்ணார். என்கிட்ட கேட்டார், நான் திங்கக்கிழமை சொல்கிறேன், புதன்கிழமை கம்பெனியில் கேட்கலாமான்னு கேட்டார். வேணாம், வியாழக்கிழமை பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு வந்து ஆறாவது நட்சத்திரம், அன்னைக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து சாதகமாக அமையும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவருக்கு அதே மாதிரி கிடச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடச்சிது அவருக்கு. ஐம்பதாயிரம் கிடைக்கல, ஐம்பதாயிரம் அவரே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி போட்டு அந்த கடனை அடைச்சிட்டாரு. இப்போ ஃப்ரீ ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. சரி, இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லையா, அவர் வேறு யாருமே இல்லை, அந்த துறவி சொன்ன வழிபாடும் சரி, நான் சொன்ன வழிபாடுமே கால பைரவர் வழிபாடு. ஒரு முறை ஒரு பக்தர் வந்து ஜோசியரை பார்த்துட்டு பெரியவாவை தரிசனம் பண்ண வந்திருப்பார். அப்படி வந்தவர் என்ன சொல்வார் அப்படின்னா, கிரகங்கள்லாம் ரொம்ப மோசமான இடத்துல இருக்குன்னு சொல்கிறாரு, இந்த நேரம் வந்து ரொம்ப நல்லதில்லைன்னு சொல்கிறாரு, தொழில் ரொம்ப நஷ்டமாயிட்டு இருக்கு பெரியவா, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னப்போ பெரியவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கிரகங்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் காலபைரவர், அதனால் காலபைரவரையும் உன்னோட குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணிட்டு வா, அது ஒன்றா உன் பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுன்னு சொல்லுவாங்க. அதே போல் அவர் பண்ணிட்டு வருவார். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் தரிசனத்துக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் தன்னோட பிரச்சனைகள் தீர்ந்து தொழில் இப்போ ரொம்ப நல்லா நடக்கிறதாகவும் வந்து சொல்லுவார். இதிலிருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். நவ கிரகங்களால் பிரச்சனை வர்றப்ப, நமக்கு ரொம்ப கடுமையான பிரச்சனை வர்றப்ப பெரியவாவே காலபைரவா தான் சொல்லியிருப்பாங்க. இதை எப்படி வழிபாடு பண்ணணும்னா ரொம்ப எளிமையான வழிபாடு. முதல்ல காலபைரவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். இவரோட பேர்லேயே கால பைரவர், அதாவது காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய கடவுள்னு அர்த்தம். இவர் தான் காசி, நம்ம புனித யாத்திரை போகிறோம் இல்லையா, அந்த காசியோட காவல் தெய்வம். சிவபெருமானோட அம்சங்களில் இவரும் ஒருத்தர். அதே மாதிரி தன்னோட உடம்புலேயே நவ கிரகத்தையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் அணிகலனா, அதாவது உடம்புலேயே அணிஞ்சிருக்கார். இவரோட உடல் உறுப்புகளும் நவகிரகமும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட கட்டளைக்கு கீழே இயங்கக்கூடியது தான் இந்த நவகிரகமும் இருபத்தேழு நட்சத்திரங்களும். குறிப்பாக சனீஸ்வரன் இருக்கார் இல்லையா, சனி பகவான், அவரோட குருநாதர், அவருக்கு சகல சாஸ்திரங்கள்லேருந்து அத்தனையும் சொல்லி கொடுத்த குரு. அதனால் இவர் வழிபாடு பண்ணும்போது சனி பகவானுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எப்பயுமே தன்னோட குருவுக்கு மரியாதை கொடுக்குறவங்கள மதிச்சு தான் ஆகணும். ரெண்டாவது, அவர் சொல்லாமல் இவங்க எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. இப்போ நமக்கே ஒரு மோசமான சூழ்நிலை இருக்குன்னா கூட இவர்கிட்ட அவங்க பர்மிஷன் வாங்கிட்டு தான் நமக்கு அந்த விஷயத்தையே கொடுக்க முடியும். இப்போ நாம் வந்து அவரோட அன்புக்கு பாத்திரமான பக்தராயிரோன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொல்லுவார், சரி அவன் என்னோட பக்தன், அதனால் அவனுக்கு வந்து இதை கொடுக்க வேண்டாம், இல்லை இதோட பலனை வந்து குறைச்சிரு, தடுத்து நிறுத்து, இந்த மாதிரி சொன்னார்னா அவரை மீறி உங்களால் செயல்பட முடியாது.
அந்த மாதிரி காலத்தை தன் கட்டுக்குள்ளே வச்சிருக்கக்கூடியவர், கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய தெய்வம். இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா கால பைரவர் தான் காரிய சித்தி வெற்றிகளை தரக்கூடிய தெய்வம். அதுலேயும் மனிதனுக்கு இருக்கக்கூடிய பிறவி கடன் சொல்லக்கூடிய அத்தனை கடனையும் போக்கக்கூடிய தெய்வத்தில் இவரும் ஒருத்தர். சரி, இவரை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இது ரொம்ப எளிமையான வழிபாடு. வீட்லேயும் பண்ணலாம், கோயிலுக்கும் போய் பண்ணலாம். கோயிலுக்கு போய் பண்ணால் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு. முதல்ல நீங்கள் வழிபட வேண்டிய நாள் வந்து அஷ்டமி. இவருக்கு பிடிச்ச பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வரளி பூ இவருக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி சந்தனம் இவருக்கு பிடிக்கும். அதே மாதிரி உணவில் வந்து படையல் வந்து அதிகமான மிளகு போட்ட தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் இளநீ, இது வந்து அவருக்கு பிடிச்சது. நீங்கள் வீட்டில் வந்து காலபைரவர் ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, வச்சில்லனாலும் சரி, வீட்டில் வைக்கிறதுக்கு வந்து எப்போவுமே சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லது. அதே மாதிரி நீங்கள் போகிற கோயிலும் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவராக இருந்தாலும் நல்லது. மற்ற பைரவர்லாம் வழிபடக்கூடாதுன்னு கிடையாது, இருந்தாலும் சில சிறப்பு அம்சங்கள் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு அம்சமாக சொல்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரெண்டு புது அகல் விளக்கு வாங்கிக்கிங்க. ரெண்டு விளக்குக்கும் போடுற அளவுக்கு நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. திரி அந்த நல்லெண்ணெயில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வந்து தேங்காவை வந்து திருவுவோம் இல்லையா, அந்த மாதிரி காய்கறியை திருவுறதுல இஞ்சை திருகி எடுத்து, இஞ்சி திருகல்னு சொல்கிறோம்ல, அந்த ரெண்டு மூணு துண்டை தீத்துனோம்னா தேங்காய் பூ திருகல் மாதிரி கிடைக்கும் இல்லையா, அதை அந்த நல்லெண்ணெய் விளக்கில் போட்டு திரி போட்டு பைரவர் முன்னாடி, கோவிலாக இருந்தால் பைரவர் முன்னாடி ஏற்றிட்டு இந்த மந்திரம், இது வந்து காகபுஜண்டர் சொன்ன சக்தி வாய்ந்த மந்திரம். கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்ட நோக்கத்தை நிறைவேற்ற கால பைரவர் வருவார் அப்படின்னு சொல்லி உபதேச உபதேசம் பண்ண மந்திரம். ஓம் கிரீம் மகா பைரவாய நமக, இவ்வளோதான் மந்திரம். இதை சொல்லி அவர்கிட்ட உங்களோட கஷ்டம் போகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மூணு அஷ்டமி இதை மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மூணு அஷ்டமி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்கள் கடன் காணாமல் போயிருக்கும். நீங்கள் வீட்டில் பண்ணுற நபராக இருந்தால் காலபைரவர் ஃபோட்டோ இல்லை அப்படின்லாம் வருத்தப்பட வேண்டாம். எல்லா சிவாம்சமும் காலபைரவர் இருக்கார். அதனால் உங்கள் வீட்டில் ரெண்டு அகல் விளக்கு திரி போடுறீங்க, அதில் வந்து இஞ்சி திருகல் போடுறீங்க, போட்டுட்டு ரெண்டு விளக்கையும் ஏற்றுறீங்க. ஏற்றிட்டு படையலாக உங்களால் முடிஞ்ச தயிர் சாதம் வச்சாலும் சரி, இல்லை இளநீ வச்சாலும் சரி, எப்பயுமே படையல் வைக்கிறது ரொம்ப நல்லது. வச்சு வீட்டில் இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க. இந்த மந்திரத்தை இத்தனை முறை சொல்லணும் அத்தனை முறை சொல்லணும்லாம் எந்த இதுவும் வேண்டாம். உங்களால் மனசு ஒத்து எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ, உங்களால் மனசு ஒத்து ஒரு மணி நேரம் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள், இல்லை ரெண்டு நிமிஷம் தான் சொல்ல முடியும் அப்படின்னா ரெண்டு நிமிஷம் சொல்லுங்கள். நான் எப்பயுமே சொல்லுவேன் அதிகப்படியான முறைகள் சொல்லுங்கள் அப்படின்னு. ஏன்னா அதிகப்படியான முறைகள் சொல்லும்போது நமக்கு வந்து அது நல்ல விதமாக சீக்கிரமாக வேலை செய்யும். அதை மாதிரி சொல்லுங்கள். சொன்னாலே போதும். மூணு அஷ்டமி இதை செய்யுங்க. தேய்பிறை அஷ்டமி தான் செய்யணும், வளர்பிறை அஷ்டமி செய்யணுன்ற அவசியம் இல்லை. எப்போவுமே பைரவ வழிபாடு தேய்பிறை அஷ்டமியில் பண்ணலாம். அடுத்து வராகி வந்து அஷ்டமியில் பண்ணலாம். இதை நீங்கள் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களோட கடன் காணாமல் போயிருக்கும். ஏன்னா அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த துறவி சொன்னார் இல்லையா அந்த விவசாயிக்கு, அது இந்த வழிபாடு தான். அதுக்கப்புறம் நான் நண்பருக்கு சொன்னேன்னு சொன்னியா, அதுவும் இந்த வழிபாடு தான். கால பைரவ வழிபாடு அத்தனை விஷயத்தையும் செய்யும். கால பைரவரை மீறி ஒம்பது கிரகமும் இருபத்தேழு நட்சத்திரமும், ஏன் கால தேவனே அவர் தான். அவரை மீறி எதுவுமே நமக்கு நல்லது கெட்டது நடக்கவே நடக்காது. அப்போ நம்ம எவ்வளோ இக்கட்டுக்கும் அவர்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா அந்த நிமிஷமே கூப்பிட்ட குரலுக்கு வந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம். அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பைரவரோட அம்சமாக சொல்லப்படுறது நாய்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாட்டு நாய், மக்களால் கைவிடப்பட்டு தெருவோரங்கள் எங்கேயும் கஷ்டப்படுது இல்லையா? இந்த நாய் வந்து உணவு இல்லாமல் இருக்கிற இந்த நாய்களுக்கு நம்ம வந்து உணவு கொடுத்தோம் அப்படின்னாலே பைரவரோட பரிபூரண அருள் கிடைக்கும். இது இன்னும் சீக்கிரமாக உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு உதவும். இது பொதுவாக நீங்கள் உங்களுக்கு அன்னதானம் பண்ண பலனும் கிடைக்கும், பைரவரோட அருளும் கிடைக்கும். அதனால் உங்கள் வீட்டில் மீந்திருக்கக்கூடிய சாதமோ என்ன பொருளோ உணவு பண்டம் இருந்ததுன்னா நாய்களுக்கு வைக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. அது உங்களை மிகப்பெரிய கண்டங்கள்லேருந்தே காப்பாற்றும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.